ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற பாலை வச்சு பால் கடம்பு தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்ட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் அளவுக்கு திக்கான பால் எடுத்துருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாலை வந்து நல்லா காய வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், அந்த பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கரண்டியை வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த பால் வந்து ஓரளவுக்கு வற்றி வந்திருக்குங்க. இப்போ இது கூடவே அரைக்கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சர்க்கரையை கரைய வச்சுக்கலாங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா அரைக்கப்பு அளவுக்கு பால் பவுடர் எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சுக்கலாங்க. இப்போ இந்த பால் பவுடரை நல்லா கரையட்டுங்க. இப்போ இந்த ஓரத்தில் இருக்கிற அந்த ஆடைகள் எல்லாத்தையுமே நம்ம எடுத்து எடுத்து உள்ளே சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பாலை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ இதில் ஒரு நாலு போல் ஏலக்காவை தட்டி எடுத்து வச்சுருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அகர் அகர் எடுத்து வச்சுருக்குறாங்க. அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த அகர் அகர் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், இந்த அகர் அகர் வந்து நல்லா கரைஞ்சும் பால் வந்து நல்லா கெட்டியாயிட்டும் வந்திருக்குது. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாலை இந்த பாத்திரத்தோடு நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது செட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது நல்லாவே செட் ஆகிட்டு வந்திருக்குது. இப்போ வந்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ தலைகீழ கவுத்திட்டு இப்போ மேலே தட்டி விட்டிங்கன்னா செட் ஆகுறது அப்படியே கீழே வந்துடுங்க. பாருங்கள், நல்லா சூப்பராகவே வந்திருக்கு. இப்போ இதை நம்மளுக்கு பிடிச்சமான சைஸில் நம்ம பீஸ் போட்டுக்கலாங்க.
இப்போ பாருங்கள், இதுலேருந்து நான் ஒரு பீஸை எடுத்து காட்டுறேன். பாருங்கள், இந்த பால் கடம்பு வந்து அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பால் கடம்பு ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.